தயாரிப்பு சொல்கிறேன், கேட்டுக்காங்க எல்லாரும். இது வந்து என்னென்ன தேவைங்கிறத பார்த்துக்காங்க. நம்ம குழம்புக்கு ஊற்றுற புளிய பழத்தோட இலை, கொழுந்து இலையாக பறித்து, கொழுந்து இலை இவ்வளவு காணும். பச்சை மிளகா, இதான் பச்சை மிளகா, இது பூண்டு, இது மூணும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை தாளிச்சுட்டா, தாளித்து விட்டு தண்ணி சுண்டுற வரைக்கும் வச்சுருக்கணும். அது தண்ணி சுண்டின உடனே கொஞ்சம் பதமாக இருக்கையில் வடித்து நம்ம வச்சுக்கிட்டா ஒரு வாரம் வச்சுக்கலாம். சோற்றுல வர சோறு வடித்து அதுலேயும் பிரட்டி சாப்பிட்லாம். நம்ம சும்மாவும் துவையலாகவும் தொட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லாயிருக்கும். வாங்க அதை பாருங்க, செய்யலாம் வாங்க எப்படின்னு. இந்த புளிய இலை போட்டிருக்கேன், இந்த பச்சை மிளகா போடுறேன், இதில் பூண்டு, இது மூணு தாங்க. இது மூணு தான் நல்லா சிம்பிளான வேலைங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்காங்க, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்காங்க அரைக்கிறதுக்கு. வாங்க இந்த அரைப்போம். அரைச்சாச்சுங்க. அதெல்லாம் எண்ணெய் விட்டு தாளிக்க போகிறேங்க. நம்ம சமையல் எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வெறும் கடுகு மட்டும், வேறு எதுவும் வேண்டியதில்லை. வெறும் கடுகு மட்டும் தாளித்து அதை எடுத்து ஊற்றி தாளித்து தண்ணி சுண்டுற வரைக்கும் வதக்கி அதை வலிச்சு வச்சுக்கிட்டா சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், சாப்பாட்டுலேயும் பிரட்டி சாப்பிட்டுக்கலாம்.
சிம்பிளான வேலைங்க. தாளிச்சு விட்டா முடிஞ்சிருச்சு. தண்ணி இந்தவும் அவ்வளோதாங்க. தண்ணி இஞ்சவும் வலிச்சு வச்சுக்கிட்டோம்னா உப்பு தேவையான அளவு உப்பு. நம்ம ஆள் கூட இருந்தால் கூட குறைச்சி அதுக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த 3 பொருள் நம்மளுக்கு கூட வேணும்னா அதுக்கு தகுந்தது அந்த பொருள்களை கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். ஆள் கம்மியாக இருந்தால் கம்மியாக வச்சுக்கலாம், ஆள் கூட இருந்தால் கூட வச்சுக்கலாம். ஆனால் அந்த 3 பொருள் பச்சை மிளகா, பூண்டு, புளிய இலை, கொழுந்து இலையா அதை தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வதக்கி வலிச்சு வச்சுருந்து ஒரு வாரத்துக்கு கூட கெடாமல் இருக்கும். ஸ்பூன் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா கெடாமல் இருக்கும், ஒரு வாரம் இருக்கும். அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பதம் வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு 2 நொடி வச்சுருந்தா சரியாக இருக்கும். எடுத்து வச்சு அவ்வளோதான். ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாங்க, தொட்டுக்கலாங்க, சாப்பாட்டுக்கும் பரட்டிக்கலாம்.